பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்துல் லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு குர்ஆனின் குரல் குர்ஆனின் பொருள் என்ற தலைப்பிலே நாம் Quran வசனங்களின் பொருளை வசனங்களையும் அதனுடைய பொருளையும் சேர்த்து பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 21வது அத்தியாயத்திலே முதல் வசனம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபி கஃப்லத்தின் மௌரிதூன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதன் பொருள் என்னவென்றால், மனிதர்களுக்கு அவர்களுடைய கேள்வி கணக்கு நாள் நெருங்கிவிட்டது, அவர்களோ மறதியில் அதனை புறக்கணித்தவர்களாக உள்ளனர் என்று கூறுகிறார். நிச்சயமாக மனிதர்கள் இதில் மறதியில் தான் இருக்கிறார்கள். நாள்தோறும் மனிதர்களுக்கு கியாமத் நாள் நெருங்கி வருவதன் அறிகுறிகள் நன்றாக நமக்கு காட்டப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவராக இறந்து கொண்டே செல்கின்றனர். அப்படி இருக்கையிலே நமக்கு கேள்வி கணக்கு நாள் மிகவும் நெருங்கிவிட்டது என்று 1400 வருஷங்களுக்கு முன்பு இந்த Quran இறக்கிய நாளன்றே நமக்கு அல்லாஹ் விளக்கி கூறிவிட்டார். நாம் இதை நன்றாக மனதில் வைத்துக் கொள்வதில்லை. ஒவ்வொருவருக்கும் மனதில் துரு ஏற்படும். அந்த துருவை அவர்கள் களைந்து கொள்ள வேண்டும் என்று ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, என்ன துரு யா ரசூலுல்லாஹ், அதை எவ்வாறு களைவது என்று கேட்டுக்கொள்ள போது அவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், நீங்கள் குர்ஆனை ஒவ்வொருவரும் ஓதி பாருங்கள், குர்ஆனை ஓதுங்கள், அடுத்து மரணத்தை சென்று பாருங்கள் என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவ்வாறு மரணத்தையும் குர்ஆனை ஓதும் பொழுது மனதில் உள்ள துரு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிவிடும். நமக்கு அது பற்றிய சிந்தனை நம்ம சிந்தித்து பார்க்கும்பொழுது நமக்கும் ஒரு நாள் மரணம் வரும் என்ற எண்ணம் வரும். நாம் நல்ல அமல்களை செய்ய ஆரம்பமாகி விடுவோம். எனவே இந்த விஷயத்தை நீங்கள் அவசியம் தெரிந்து கொண்டு குடும்பத்தினருக்கு குறைந்தபட்சம் நீங்கள் எத்தி வையுங்கள். அடுத்து உங்கள் உற்றார் உறவினருக்கும் மறவாமல் தெரிவியுங்கள் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த குர்ஆனிலே காலம் என்ற அத்தியாயத்திலே வத்தவாசவ பில் ஹக்கு வத்தவாசவ பில் சபுர் என்று அல்லாஹ் கூறுவான். ஏன்னா அவ்வாறு செய்பவர்கள் தான் இன்னும் நஷ்டத்தில் இல்லாமல் இருப்பார்கள். மற்றவர்களெல்லாம் நஷ்டத்தில் இருப்பதாக அல்லாஹ் அங்கே குறிப்பிடுகிறான். எனவே இந்த உயர்ந்த உபதேசங்கள் அடங்கிய குர்ஆனினுடைய உண்மையான உயர்ந்த உண்மைகளை மனதில் உள்வாங்கிக் கொண்டு பிறருக்கும் எத்தி வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர்தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.